LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லுவார்கள். அதுபோலதான் இன்று செல்வம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மை மதிப்பதற்கு ஒரு புழு பூச்சி கூட கிடையாது. செல்வம் மட்டும் இருந்துவிட்டால் போதுமா? உண்மையான பணக்காரர் யார் தெரியுமா? நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு வாழ்பவர்கள் தான் உண்மையிலேயே செல்வந்தர்கள். ஆக இன்றைய சூழ்நிலைக்கு செல்வ செழிப்பும் நமக்கு தேவை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தேவை. இந்த இரண்டையும் ஒரு சேர பெறுவதற்கு இந்த திருவோண நட்சத்திரத்தன்று பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். அதுவும் பெருமாளுக்கே உரிய மாதமான மார்கழி மாதத்தில் திருவோண நட்சத்திரமானது 23/12/2025 செவ்வாய்க்கிழமை வரவிருக்கின்றது. எனவே இன்றைய நாளில் பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை நாங்கள் விரதமே இல்லை, காலையிலிருந்து பலகாரம் சாப்பிட்டு விட்டோம் என்று கூறினாலும் சரி, பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையிலேயே இட்லி தோசை சாப்பிட்டு விட்டோம் என்றாலும் தவறே கிடையாது. மதியம் ஒரு பொழுது சாதம் சாப்பிட முடியாமல் இருக்க முடியும் என்றால் விரதம் இருந்து மாலை பெருமாளை வழிபாடு செய்துவிட்டு இரவு நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளலாம். முடியாதவர்கள் மதியம் சாப்பிட்டாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். மாலை வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பெருமாளுக்கு அப்பம் செய்து நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். பெருமாளுக்கு துளசி இலைகளை வாங்கி போட்டு விளக்கு ஏற்றி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்த பிரார்த்தனை செய்து கொண்டால் வேண்டிய வேண்டுதல் அப்படியே நடக்கும். உங்கள் பக்கத்து வீட்டில் பெருமாள் கோவில் இருக்கிறதா? அங்கு செல்லுங்கள். பெருமாளுக்கு ஒரு டஜன் வாழைப்பழம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். கொஞ்சமாக துளசி இலைகள், கொஞ்சமாக கற்பூரம். வாழைப்பழத்தை பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு பழத்தை தானம் செய்து விடுங்கள். உங்களுடைய தீராத நோய் தீர இந்த தானம் செய்வது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். துளசி இலைகளை பெருமாளுக்கு சாற்றி விடுவார்கள். பிரசாதமாக 2 இலைகளை மட்டும் திரும்பவும் வாங்கி கொள்ளுங்கள். பச்சை கற்பூரத்தை பெருமாளின் பாதத்தில் வைத்து மீண்டும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் கொண்டு வந்து கொஞ்சம் பணம் வைக்கும் பெட்டியில், பூஜை அறையில், சமையல் அறையில் என அங்கங்கு சின்ன கிண்ணத்தில் போட்டு வைக்க வேண்டும். இப்படி வீட்டில் எல்லா இடத்திலும் பெருமாள் கோவிலிலிருந்து எடுத்து வரப்பட்ட பச்சை கற்பூரத்தை வைத்தால் வீட்டில் இருக்கும் தரித்திரம் விலகி வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும் என்பது ஐதீகம். இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்று கோவிந்தா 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 என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். கணக்கே கிடையாது. நேரம் கிடைக்கும்போது, ஓய்வு கிடைக்கும்போது, படுக்கும்போது, தூங்கும்போது இந்த நாமத்தை செவ்வாய்க்கிழமை அன்று சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய வேலையை பாருங்கள். அந்த வைகுண்டத்தில் பெருமாளின் பாதத்தில் இடம் கிடைக்க இந்த ஒரு வார்த்தை மட்டுமே போதும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.